வகுத்த வலிக்குதாப்புல இருக்குங்க.
பார்க்கலாம். ஓ ஆ என்னது வயிற்று வலிக்குதா?
அம்மா அம்மா
ஐயோ ஏய் ஏய் அவசரப்பட்டு ஏய் அண்ணா ஆட்டோ வரடா ஆட்டோ வரடா கேட்டியாடி ஹாஸ்பிட்டல்.
அம்மா.
ஐயோ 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 எங்கடி ஆஸ்பத்திரி? இன்னும் எத்தனை கிலோமீட்டர்? ஒரு வண்டி வா சிக்கலு. ஐயோ காப்பாத்துக்க இவ்வளோ வர முடியலையே. ஐயோ ஏண்டி இந்த அட மலையில வந்து நான் படம் பார்க்க போகணும்னு சொல்லி ஒரே பிடிவாதமா பிடிக்கிற, வயிறு முடியாம இருக்கிற, நான் படத்தை பார்த்தே ஆகணும் தலைகீழ நிற்கிற மழை வர ஓ ஏண்டி முன்ன நல்லா இருந்தா பரவாயில்ல கூப்பிட்டு போகலாம் படத்துக்கு.
அண்ணா சரி, படத்துக்கு கூட்டி போங்க மச்சான். ஒரு நாளைக்கு கூட்டி போறக்கா?
இப்போ நடக்கவும் முடியாம இது பண்ண முடியாம டாக்டர் வெளியில வ இல்லடி டாக்டர் வெளியில வர வேணாம்னு சொல்லியிருக்காங்க.
வீட்டுக்குள்ள இருக்க போர் அடிக்குது, எரிச்சலா இருக்கு.
இது வேற மழை வேற பேஞ்சிட்டு இருக்கு. உன்னை டாக்டர் வெளியில ஏண்டி நான் கூட்டு போகாதே இருந்தேன், நான் உன்னை கூட்டு போகாதே இருந்தேன் படத்துக்கு, புரியுதா?
என்னக்காச்சும் நீங்களா கூட்டி போயிருக்கீங்களா? என் பொண்டாட்டின்னு. ஆ
ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்னடி பண்ண முடியும் படம் பார்க்க போகிற இடத்துல? ஆ ஆ இதில் கண்ணாடி ஒன்றும் குறைச்சல் இல்லை.
இருங்க பாப்போம்.
ஆவனை கையோட வா படத்துக்கு போயே அவனு சொல்லி இழுத்துட்டு போகிறேன். இப்போதான் வளைகாப்பு போட்டோம். ஆ சொந்தக்காரங்களாம் அங்கே வீட்லேயே இருப்பாங்க. நீ பாட்டுக்கு படத்துக்கு வான்னு சொல்லி ஈத்துட்டு வந்துட்டு வெளியில வா, ஒரு ஒரு வேலைக்கு போனான்னு சொன்ன பார்த்தா கடல படத்துக்கு போனான்னு கூப்பிட்றேன். அப்போ சொந்தக்காரலாம் என்ன நினைப்பாங்க? வந்து உங்களுக்கு சாப்பாடு கூட போட முடியாத அளவுக்கு அவன் ஆகி விடுவேன்னு நினைக்க காரி துப்பாங்களா துப்ப மாட்டாங்களா? இதில் வர தாய் மாமா மாதிரியே வந்திருந்தான். அவன் என்ன நினைப்பான்? என்ன சொல்லு?
நான் முக்கியமா இல்லை சொந்தக்காரன் முக்கியமா?
என்ன இருந்தாலும் நீ தான் எனக்கு முக்கியம்.
ஆ ஆ
ஏன்னா எல்லாத்தையும் வேணான்னு சொல்லி விட்டுட்டு வந்த, அதனால எனக்கு நீ தான் முக்கியம்.
ம் வேணா நீங்க எடுத்து போட்டுக்கோங்க மச்சான்.
கண்ணாடி கொஞ்சம் நல்லா பலுவா போடு. ஆ இல்லை வானாடி, நீ அழகா இருந்தா போதும்டி.
ஆ ம் இந்த மலையில செம்ம ஜாலியா இருக்குல்ல?
நான் அழகா இருந்து என்னடி பிரயோஜனம்? உனக்கு இருக்கண்டி ஜாலி, எனக்கு பயமா அடிக்குது நீ நடந்து வரதை பார்த்தாவே.
ஆ
ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நடு ரோட்டு எங்கடி போய் நான் என்னடி பண்ணி தொலைவேன்?
என்ன செய்ய? ம் என்னமோ அமரன் ஒரு படம் இருக்காம்ல, போமா?
ஏண்டி ஆமா இப்போ புதுசாக விட்டுருக்க அமரன் படம்.
ஆ
ஏ வானாண்டி, அதெல்லாம் எங்களுடைய இந்த காலத்தில் அமரன் படம்லாம் பார்க்குறான்.
எனக்கு என்னமோ வகுத்த வலிக்குதாப்புல இருக்குங்க.
ஓ ஆ என்னது வயிற்று வலிக்குதா?
அம்மா அம்மா
ஐயோ ஏய் ஏய் அவசரப்பட்டு ஏய் அண்ணா ஆட்டோ வரேண்ணா ஆட்டோ வரேண்ணா நிறுத்தாத போயிடுறேன். அண்ணா அண்ணா ரெண்டு பாட்டு போயிட்டு போய் அண்ணா ஆட்டோ வரேன் பாட்டு பாட்டு. ஐயோ ஆட்டோ நிற்கலையே. ஐயோ கொடுத்த ஏண்டி ஒரு அவசரம் கொட்டு. ஏண்டி நான் அப்பயே சொன்னேன்டி படத்துக்கு வேணாம்னு சொன்ன கேட்டியாடி? ஹாஸ்பிட்டல்.
அம்மா,
ஐயோ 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 எங்கடி ஆஸ்பத்திரி? இன்னும் எத்தனை கிலோமீட்டர்? ஒரு வண்டி வா சிக்கலு. ஐயோ காப்பாத்துக்க இவ்வளோ வர முடியலையே. ஐயோ சும்மா சொல்றியா?
நான் சும்மா சொன்னேன் மச்சான், சும்மா உங்களுக்காக நடிச்சேன் மச்சான்.
ஏண்டி எங்களுக்கு நடிச்சியா?
ம்
ஏண்டி இதெல்லாம் படி போய் நடிப்பாங்க? ஏண்டி நான் ஒரு செகண்ட் நான் பயந்துட்டேனேடி.
என் புருஷனுக்காண்டி நடிச்சேன். என் மேல எவ்வளவு பாசம் இருக்கும் பார்த்தேன் மச்சான்.
ஏண்டி எவ்வளோ பாசம் இதில் அடி சோதிப்ப? நான் என் உசுரே போயிடுச்சுடி.
ம்
ஏதாவது ஆனா யாருக்கு நான் பதில் சொல்றது?
மழை பெய்யும், கொடை எடுத்து வாங்க.
எங்கடி நீ பண்ண ஆள பொருளை கொடையா விட்டு இந்த கோழி எடுத்து
யாரு கணக்கு கீழே போட்டு மச்சானா மச்சான். வாங்க போவோம்.
வந்துடுடி, பாடி போவோம். எப்பா பாடி போவோம்.
சரி வாங்க போவோம்.
பாடி போய்மா நன்றி கண்ணாடி போடுறீ.
நீங்க தூக்குறதுனால வகுத்த வலிக்குதுங்க.
ஐயோ நான் உன்னை தூக்கத்தால வைத்து வலிக்குதா?
ஆமா
நீ என்னையாண்டி இப்படி போட்டு சித்திரவதை பண்ற? என்னாலே முடியல உன்னை தூக்கிட்டு போறதுக்கு.
சரி போறோம், படத்தை போட்டு வரோம், நம்ம பிரியாணி சாப்பிட்டு வரோம்.
கண்டிப்பாடி சாப்பிட்டா சரி, சாப்பிட்டா சரி பிரியாணி ஓகேவா?
ம் சரி ம் வாங்க போவோம்.
சரி வாடி போவோம். ஆ போலாண்டி.
சரி வாங்க போவோம்.